நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் நாடாளுமன்ற தேமுதிக வேட்பாளர் கு. நல்லதம்பி அவர்களை ஆதரித்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்கு சேகரிக்க திருவள்ளூருக்கு வருகை தந்தார். அவருக்கு தமிழ்நாடு முத்தரையர் சங்க தலைவர் காஞ்சி காடக முத்தரையர் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் சிறப்பான வரவேற்பளித்தனர். செய்தியாளர் MP ராஜா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் வந்து விட்டார்கள். இங்கே தாலுகா ஆபீஸ் நடந்து வந்துட்டு இருக்காங்க.
புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் ஒரே அரசியல் வாரிசு, இன்றைய தமிழ் மக்களுடைய கதாநாயகன், வருங்கால தமிழக முதலமைச்சர், இன்றைய தேர்தலுடைய கதாநாயகன், எங்களுடைய கதாநாயகன் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களை ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட கழகங்கள் சார்பாக வருக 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 என்று வரவேற்று.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.